Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம ரொம்ப வித்தியாசமான காமெடியான சில யோசனைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாட்டு பாடிட்டே மெதுவாக மேலே ஏறி வர மாதிரி மாசா ஒரு என்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. மேலே வந்ததும் உடனே அவர் அங்கிருந்து நகர்ந்து போயிருக்கணும். ஆனால் அங்கேயே நின்னதுனால தொப்புன்னு கீழே விழுந்திருக்கிறாரு. பக்கத்து வீடு மரத்துல இருந்து மாங்காய் பறிக்க ஆசைப்பட்டா இப்படித்தான். இங்க இவரு நல்ல பைக் ஓட்ட கத்துக்கிட்டியாமா, எங்க ஓட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மெதுவா நடந்து போறாரு. அடுத்த செகண்டே ரெண்டு பேரும் கீழே கிடக்குறாங்க. நம்பி நடந்து வந்தது தப்பு தான் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. இங்க ரோட்ல நடந்த ஒரு வீடியோவை தான் பாக்குறோம். இந்த பொண்ணு பைக் ஓட்டிட்டு இந்த பைக்கை திருப்புறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பேலன்ஸ்லாம் மிஸ் ஆகி பைக்கு அவங்க கண்ட்ரோல்ல இல்ல. கொஞ்ச நேரமா அந்த இடத்துலயே சுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. எப்படியெல்லாம் மாஸ்க் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. இருந்தாலும் இந்த அளவுக்கு யோசனை ஆகாது. அடுத்ததான் இங்க நம்ம ஒரு வித்தியாசமான ஹேர் ஸ்டைலை தான் பார்க்குறோம். நீங்க விதவிதமான ஹேர் ஸ்டைல் பார்த்துருக்கலாம், ஆனா லட்சத்துல ஒருத்தர் தான் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண முடியும். இந்த பொண்ணு சேர்ல உட்காந்துட்டே தூண்டில் போட்டிருக்கிறாங்க. தூண்டில்ல வெயிட்டா ஏதோ மாட்டுச்சு. தூக்கி பார்த்தா தூண்டிலே உடஞ்சி போச்சு. இங்க எப்படி பிட் அடிக்கிறாங்க பாருங்க. நிஜமான கையே கீழே இருக்கு, மேல கை மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அடுத்தது இந்த வீடியோ பார்த்து சிரிக்கிறதா இல்லை வருத்தப்படுறதான்னு தெரியல. ஃபோன் கை தவறி கீழே விழுந்துடுச்சு. ஆனால் அதுலேயே இவருக்கு ஒரு லக் இருந்திருக்கு. மொத்தமாக கீழே விழாமல் இந்த சின்ன ஓரத்தில் தான் இருக்குது. அப்பாடா நம்ம சூப்பராக அந்த ஃபோனை எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஒரு நீளமான முறம் நீளமான ப்ரஷ்ஷு கொண்டு வந்து மெது மெதுவாக எடுக்க ட்ரை பண்ணி கடைசியில் எல்லாம் ஸ்லிப் ஆகி மொத்தமாக கீழே விழுந்திருக்கு. இங்கே நம்ம வித்தியாசமான ட்ரெஸ்ஸை தான் பார்க்குறோம். எந்த அளவுக்கு ஃபேஷனாக யோசிக்கிறாங்க பாருங்க. லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி யோசனையெல்லாம் வரும். இங்கே இந்த பாத்ரூம்க்கு வித்தியாசமான ஒரு டோர் போட்டிருக்கிறாங்க. இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு கவனிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். இது வேற எதுவும் இல்லை, ஃப்ரிட்ஜோட டோரு தான். ஃப்ரிட்ஜு பழசாகி வீணா போனா என்ன, அதோட டோரை யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம், அட்டகாசமாக தான் யோசிக்கிறாங்க. டாய்லெட் சீட்டு கூட ராயலா இருக்கணுமா, அதுக்காக இந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க. அடுத்ததான் இங்க இந்த பொண்ணு செய்யறத பாருங்க. இந்த கேட்டை விட்டு இவங்களால வெளியே வர முடியாத என்னவோ தெரியல. கேட்டு பூட்டி இருக்கு. ஏதோ வாங்கி கேட்டிருக்கிறாங்க. அந்த பையன் ரெண்டு பாட்டிலை வாங்கி கேட்டுக்கு வெளியே வச்சுட்டு போயிட்டான். இவங்களால பாட்டிலை மேலே எடுக்கவே முடியல. இதை பார்த்துதான் அந்த பையன் வேகமா ஓடி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வர்றான். நல்ல வேலை தம்பி, நீ வந்து எடுத்து கொடுத்த, இது எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் அப்படின்னு இவங்க நன்றியும் சொல்றாங்க. அந்த பையன் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயாச்சு. இப்பதான் தெரிஞ்சது இது இன்னும் கொஞ்சம் சிக்கலா போச்சு. எங்க கையையும் வெளியெடுக்க முடியாது, பாட்டிலையும் வெளியெடுக்க முடியாது. பாத்ரூமுக்கு ஃப்ரிட்ஜ் டோர் யூஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தோம். இங்க கதவு தட்டு தான், அதனால அந்த கதவையே வெட்டி எடுத்திருக்கிறாங்க. இங்க ரோடு போடும்போது கஷ்டப்பட்டு தான் போடுறாங்க. எல்லா வண்டியும் ஸ்டாப் பண்ணி யாரையும் அந்த பக்கம் வர விடாம கவனமா ரோடு போட்டு முடிக்கிறாங்க.
கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, இந்த நாய் அங்கேயும் இங்கேயும் ஓடி அதோட மொத்த கால் தடத்தையும் அந்த இடத்துல பதிச்சு வச்சிருக்கு. இது என்னடா புது டிசைனா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம தலையில நம்மளே அடிச்சுக்க வேண்டியதுதான். இவங்க லிஃப்ட்ல ஏறி இருக்கிறாங்க, எந்த ஃப்ளோருக்கு போகணும் அப்படின்னு அதுக்கான நம்பரையும் ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. ஆனா ரொம்ப கவனமா போனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. போனை பார்க்கறாங்க பார்க்கறாங்க, அப்படியே நம்பரையும் தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. லிஃப்ட் எங்கேயும் நிக்கிற மாதிரியும் தெரியல, டோர் ஓப்பன் ஆகுற மாதிரியும் தெரியல. ரொம்ப நேரம் ஆச்சு, அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆனா நல்லா கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, லிஃப்ட் எல்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகுது, டோர் எல்லாம் திறக்குது. ஆனா அவங்க தான் திரும்பி நிக்கிறாங்க. லிஃப்ட் கதவு இந்த பக்கம் இருக்கு, மேடம் அந்த பக்கம் திரும்பி நிக்கிறாங்க. இவர் இங்க சிமெண்டே பூசாம அழகா வீடு கட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு போல. இந்த அளவுக்கு செங்கல் அடுக்கிட்டாரு. இந்த இடத்துல எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்கு, ஆனா அதுலதான் கேட்டை கொண்டு போட்டிருக்காங்க. இந்த பூனைக்கு என்ன ஒரு சேட்டை, அந்த நாயை எழுப்பி விட்டுட்டு சத்தம் இல்லாம இருந்துக்குது. இங்க இந்த வீட்டு நாயோட சேட்டையை பாருங்க. சும்மா இருக்கிற பூனை கிட்ட போய் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. பூனை இதை கண்டுக்காம இருக்குது. ஆனா நாய் எதை விடுறதா இல்ல, திரும்ப திரும்ப வாலை பிடிச்சி கடிச்சுக்கிட்டே இருக்கு. இங்க இந்த பூனைக்கு சேட்டை கொஞ்சம் அதிகம் தான். நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிற நாயை மெதுவா எழுப்பி விட்டுட்டு சத்தமே இல்லாம கீழே படுத்துக்குது பாருங்க. நாய் எந்திரிச்சு யாருடா நம்மளை எழுப்புனது அப்படின்னு திரு திருன்னு பாக்குது. இது செம காமெடியான விஷயம்தான். பூனை ஒண்ணு இந்த பாட்டிலை கீழே தள்ளி விடுறதுக்கு முயற்சி பண்ணுது. பாட்டிலை தட்டி கீழே போட்டா என்ன ஆகும் அப்படின்னு இவர் சைகையிலே பூனைக்கு சொல்லி கொடுக்குறாரு. பூனைக்கு விஷயம் புரிஞ்சிட்டு போல வேகமா போய் அந்த பாட்டிலை கவனமா நகர்த்தி வைக்குது. அடுத்தது இந்த வீடியோல ஒரு நாயும் பூனையும் சேர்ந்து உட்கார்ந்து நெருப்பு காயறத பாருங்க. இங்க இந்த பூனை வீட்டுல எல்லாரும் ஷூ போடுறாங்கன்னு அதுவும் ஷூ போட்டுட்டு வீடு ஃபுல்லா நடந்து பார்த்துருக்கு. ஃபேஷன் ஷோ நடக்கும்போது திடீர்னு ஒரு பூனை என்ட்ரி கொடுத்துருக்கு. நிஜமான கேட் வாக்கு தான்ல. இங்க காட்டுல குட்டி யானைக்கு சேட்டையை பாருங்க. இந்த இடத்துல எதுக்கு நடந்து போகணும் அப்படின்னு படுத்து சறுக்கிட்டே போயிருக்கு. அது நினைச்ச மாதிரி அந்த மண்ணு நல்லா சறுக்கி விட்டுருக்கு. இங்க அழகா உட்கார்ந்து போனை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். எப்படி ஒய்யாரமா உட்கார்ந்துருக்கு பாருங்க. இங்க இந்த பூனை எலியை பிடிக்கிறதுக்காக பக்கத்துல போயிருக்கும் போல. எலிய பக்கத்துல பார்த்ததும் கொஞ்சம் பயம் வந்துட்டு போல. இங்க இந்த புறா மெதுவா நடந்து வந்து கடையில இருந்து சிப்ஸ் பாக்கெட்டை தூக்கிட்டு வேகமா ஓடி இருக்கு. இங்க இந்த பூனை இந்த நாயை எப்படி பயமுறுத்துது பாருங்க. மேல உட்காந்துட்டு பந்தை தூக்கி கீழே போட்டிருக்கு. நாய் பயந்து போயிருக்கு. நம்ம வீட்டுல செவரோட வைக்கிற மாதிரி டிவி இல்லைன்னு வருத்தப்படக்கூடாது. இருக்கிற டிவியே செவரோட வச்சு பூச வேண்டியதுதான். நாளைக்கு பரீட்சை போல எவ்வளவு கடுமையான படிப்பு பாருங்க. நம்ம மக்கள் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு யோசித்தாலும் இந்த மாதிரி யோசனையெல்லாம் யாருக்குமே வராது. கண்டிப்பா கைத்தட்டி பாராட்டியே ஆகணும். இங்க ட்ரோன் கேமரா எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக எப்படி வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க பாருங்க. நல்ல நீளமான கம்புல போனை வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் கம்பை இப்படி தூரமா தூக்கிட்டு போனா இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைச்சிருமா.
நல்லா தான் யோசிக்கிறாங்க. எதுக்கு கஷ்டப்பட்டு பாத்ரூம் கட்டிட்டு இந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டாலே போதும். இங்க நல்ல பழுத்த பப்பாளி பழத்தை பறிக்கிறாங்க. பழுத்த பழம் அப்படிங்கிறதுனால கீழே விழுந்துடக்கூடாதுன்னு இந்த துணியை பிடிச்சிருக்கிறாங்க. கடைசியில் என்னாச்சு, பழமும் கீழே விழுந்தது. ஆனா துணியோட சேர்த்து கீழே விழுந்திருக்கு. கடைசியில பப்பாளி எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. இந்த இடத்துல எப்படிடா திடீர்னு இப்படி ஒரு கடை வந்தது அப்படின்னு யோசித்து பார்த்தா இப்படிதான் வந்திருக்கு. ஒரே செகண்ட்ல ஒரு கடை செட்டப்பே உருவாக்கியாச்சு பாருங்க. வண்டி என்ன நிலைமையில ஆனாலும் பரவாயில்ல, இந்த வண்டியை விடுறதா இவர் இல்லை போல. இந்த கண்டிஷன்ல கூட வண்டி அழகா ஓடுது பாருங்க. இருக்கிறது ஒரே ஒரு ஏசி, ஆனா அந்த ஏசியோட எஃபெக்டை அந்த வீடு ஃபுல்லா அனுபவிக்கணுமா, அதுக்கு இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இவருக்கு நல்ல கூலிங்கான காத்து வருமா. இந்த மாதிரி வித்தியாசமான டாய்லெட்லாம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. கல்யாணத்துக்கான ஊர்வலத்தை எப்படியோ தடபுடலா ரொம்ப பெருசாலாம் பண்ணுவாங்க. ஆனா இவங்க கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க. பாத்ரூம் ஒன்று தான், ஆனா டோர் கண்டிப்பா கொண்டு வரணும். வித்தியாசமா யோசிச்சாதான் புதுசு புதுசா கண்டுபிடிக்க முடியுமா. ஆனா அதையே தாறுமாறா யோசிச்சா இப்படித்தான் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமான யோசனைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.